ోర <clears throat> மை ஃப்ரெண்ட் மை பிரதர் காம்ரேடு நாம்ஸ் ஃபவுண்டர் ஜென் சுராஜ் பார்ட்டி திரு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இன்றைக்கி வந்து நம்மளுடைய இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துகிட்டு பேசியது மிக்க மிக்க மகிழ்ச்சி அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் வி ஆர் என் இமர்ஜிங் பிரைமரி பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ் இன் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் வித் அ ஃபர்ம் கமிட்மெண்ட் டு கிரியேட் ஹிஸ்ட்ரி in the upcoming 2026 assembly elections of tamil nadu, like 1967 and 1977 assembly elections of our state, without compromising our party's ideological principles at any cost. i am here to collaborate and work with you towards upholding the secular and democratic ideals in TN and beyond. <laughs> என்னுடைய தோழர்கள் தோழிகள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் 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 இந்த அரசியல் நாளே வேற லெவல் தான் ஏன்னா இந்த அரசியலில் மட்டும்தான் வித்தியாசமான ஒன்று நம்ம பார்க்கலாம் யார் யாரை எப்போ எதிர்ப்பாங்கன்னே நமக்கு தெரியாது யார் யாரை எப்போ ஆதரிப்பாங்கன்னே நமக்கு தெரியாது அதை கணிக்கவே முடியாது அதனால தான் இந்த அரசியலில் மட்டும் முன்னாடியெலாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் நிரந்தர நண்பனும் நிரந்தர எதிரியும் இல்லைன்னு சொல்லுவாங்க அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம் அது வந்து ஒரு ஜனநாயக உரிமைன்னு சொல்லுவாங்க ரொம்ப ரொம்ப ஒருத்தன் அரசியலுக்கு வரான்னா அதை கண்டிப்பா நல்லவங்க எல்லாம் வரவேற்பாங்க ஆனா ஒரு சில இந்த அதிகார இல்ல அது வேணாம் ஒரு சில பேருக்கு மட்டும் கொஞ்சம் எரிச்சல் வரத்தானே செய்ய அது இருக்கும் தானே என்னடா திடீர்னு ஒருத்தி இது வரைக்கும் நாம சொன்ன பொய்யெல்லாம் நம்மகிட்ட மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்களே ஆனால் இப்போ வந்து இவன் சொல்கிறதெல்லாம் பார்த்தா மக்கள் மனசுக்கு ரொம்ப நெருக்கமாக வேறு இருக்குது அதுவே நமக்கு ஒரு பெரிய நெருக்கடியாகவும் இருக்குது இவனை என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் எப்படி இவனை இது பண்ணலாம் க்ளோஸ் பண்ணலாம் எப்படி இவனை க்ளோஸ் பண்ணலாம் ஒரு கன்ஃபியூஷன் ஒன்னு வரும் அந்த கன்ஃபியூஷன்ல கத்தரதா கதறதா என்ன பண்றதுன்னு தெரியாம வர்றவன் போறவன்லாம் கட்சி ஆரம்பிக்கிறான்னு சொல்லி இப்படி எதாவது பேச ஆரம்பிப்பாங்க இப்போ நம்ம ஆட்சியில் இருக்கிறவங்க நமக்கு எதிராக பேசுறாங்க இல்லையா அந்த மாதிரி இப்படிப்பட்ட ஒரு அரசியல் காலத்தில் கொஞ்சம் கூட ஒரு பயம் இல்லாம ஒரு பதட்டம் இல்லாம வர்ற எதிர்ப்புகள் எல்லாத்தையும் சும்மா லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிக்கிட்டு இது நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம்